பெருந்தலைவர் கர்ம வீரர் திரு காமராஜர் அவர்களிடம் ஆலோசனை வழங்குகிறார்கள். ஸ்டேட்டுக்கு வருமானம் இல்ல ஐயா, நீங்க கள்ளுக்கடை இப்ப பேசுறோம்ல, டாஸ்மாக் கள்ளுக்கடை நீங்க திறந்தீங்கன்னா நிறைய வருமானம் வரும், நம்ம வந்து ஈஸியா எல்லாத்தையும் நடத்திட்டு போயிடலாம் அப்படின்னு போய் அதிகாரிகள் காமராஜர் அவர்களிடம் ஆலோசனை வழங்குகிறார்கள். அந்த ஆலோசனை அவர் சொன்னார், நான் பிச்சை எடுத்தாவது என் மக்களை காப்பாற்றுவேன். உன்னை படிக்க வைக்கத்தான் சொன்னேன், அவன் அப்பனை குடிக்க வைக்க சொல்ல போய் எந்திரிச்சுனா. ஒரு கட்சியை ஆளுவதற்கும் அந்த கட்சியில் சேர்வதற்கும் குடிகாரனா இருக்கணும். அவனுக்கு பாட்டில கொடுத்து பிரியாணியை கொடுத்து குடிகாரனா இருக்கணும். Social Democratic Party of India ஆழமாக ஆணித்தரமாக சொல்லுகிறோம். இங்க அதற்கான வாடைகளே இல்லை. அந்த ஒழுக்கத்தை, அந்த கட்டுப்பாட்டை, அந்த கண்ணியத்தை பேணக்கூடிய அகில இந்திய தேசிய கட்சி Social Democratic Party of India. இங்க ஜாதிக்கு இடமில்ல, மதத்துக்கு இடமில்ல, மொழிக்கு இடமில்ல. எல்லா மக்களையும் சமூக நீதியோடு சமத்துவத்தோடு பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய தேசிய இயக்கம் Social Democratic Party of India. ஆக எங்களுக்கு யாருமே எதிரி அல்ல, பாசிசத்தை தவிர. பாசிசம் எங்க நின்றாலும் சரி, என் அண்ணனாக இருந்தாலும் நான் எதிர்ப்பேன், என் அப்பனாக இருந்தாலும் நான் எதிர்ப்பேன். இந்த நாடு ஜனநாயக முறைப்படி எல்லா சமூக மக்களையும் எல்லா மார்க்க மக்களையும் இணைத்து சொல்லக்கூடிய தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி Social Democratic Party of India. சமூகத்தில் ஆயிரத்தெட்டு குறைகள் கொட்டி கிடக்கின்றன. ஜாதி வாரியாக, இனவாரியாக, மொழி வாரியாக அவர்களுக்கு தோள் கொடுக்க கை கொடுக்க ஆட்கள் இல்லை. அந்த கையும் தோளுமாக உரமாக நிற்கிறது Social Democratic Party of India.
உதிரும் கொடுப்போமே, உசுரும் கொடுப்போமே, ஒசரம் நீம்போக உழைப்போமே. அடக்குமுறை சட்டமெல்லாம் எதிர்த்து நில்லுவோம், நல்ல நல்ல திட்டமெல்லாம் போட சொல்லுவோம், சாதி மத பேதமெல்லாம் தூரம் தள்ளுவோம், மனிதத்தோடு வாழ்ந்து வாங்க முன்ன செல்லுவோம். இதையும் இணைப்போம், மதச்சார்பின்மை காப்போம், உறவே உணர்வே உயிரே.